Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர். பெருங்களத்தூரில் எஸ்எஸ்எம் நகர் அங்கே வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் போட்டிருக்காங்க, eastern bypass, eastern Tambaram bypass. இது போய்ட்டு சேலையூரில் கனெக்ட் ஆகும். நல்ல ஒரு பெரிய பைபாஸ் இப்போ வந்து ஆக்டிவ்ல இருக்குது. நிறைய வெஹிக்கிள் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். உள்ளே போய்ட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பெரிய கம்யூனிட்டி, பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாக்காக கட்டியிருப்பாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க் இருக்குது. பார்க்கு ப்ளஸ் வந்து ஒரு கோயில் இருக்குது. இப்போ வந்து வாக்கிங் போகிற அளவுக்கு அழகாக பேவர் பிளாக் பண்ணி நல்லா கார்டன் மாதிரி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து அங்கே வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. உள்ளே ஒரு பெரிய ஸ்டேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் எதாவது பண்ணாலும் உள்ளே பண்ணிக்கலாம் நீங்கள். நல்லா அழகான ஒரு பார்க்கு, நல்ல மரங்களோட ஏஜ்டு பீப்புளெலாம் குழந்தைங்களை கூட்டு வந்து விளையாடிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களோட தாத்தா பாட்டிலாம் தான் குழந்தைங்களோட ரொம்ப அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்தளவுக்கு அழகான ஒரு பார்க்கு. உள்ளே ஒரு கோயில் இருக்குது. நம்ம அப்படியே உள்ளே போகலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரோடு எல்லாமே பெரிய பெரிய ரோடு. கார் பார்க்கிங் அப்புறம் பைக் பார்க்கிங்க்கு பக்கத்தில் வந்து கேப். ஒரு பக்கம் வந்து கார்டன் வச்சுருக்காங்க, ஒரு பக்கத்தில் வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க வந்து ஊஞ்சல் விளையாடுறதுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. கீழே வந்து அது மாதிரி மண், குழந்தைங்களுக்கு அடிபடாமல் இருக்கிறதுக்கு மண்ணில் தான் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து சிமெண்ட்டில் பண்ணுவாங்க, இது ப்ராப்பராக மண் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் வந்துட்டு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வச்சுருக்காங்க. அது மாதிரி அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம போய் இப்போ கார் பார்க்கிங் பார்த்துட்டு அப்படியே மேலே போகலாம் எப்படி இருக்குன்னு. மேலே வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வீடு எதுவும் கிடையாது, கொஞ்சம் தள்ளி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவும் கிடையாது. North Facing என்ட்ரன்ஸு உள்ளே நம்ம போகலாம். ரெண்டு பக்கம் ரெண்டு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க, ஃபோல்டபுள் டைப் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. டீ குட்டில் டோர், ஒரு லென்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. ஆயிரத்தி பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு. U D S மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். உங்களுக்கு ஆயிரத்தி பதினாறு ஆயிரத்தி இருபது square feet built up, thousand twenty square feet, four years old. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கிடையாது. ஓப்பன் கார் பார்க்கிங், நீங்கள் எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம். ட்ரை பண்ணலாம். நம்ம யார்கிட்ட இங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கூட யாராவது சேல் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கிங் வாங்கிக்கலாம். பட் நிறைய பேர் கார் பார்க்கிங் இல்லாதவங்க சைடில் தான் கேப்பில் விட்டுக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் விட்டுக்கலாம், நிறைய இடம் இருக்குது. உள்ளே வந்து ஒரு ஹாலு, இவங்க வுட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பூஜா கபோர்டு ஒன்று வச்சுருக்காங்க. ரெடிமேட் பூஜா கபோர்டு ஒன்று இருக்குது.
பூஜை கபோர்டு. இங்கே ஒரு பால்கனி, இந்த பக்கம் ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு. இதில் எங்கே என்ன ஹைலைட்டுமா, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார்டன், அதாவது சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கத்தில் குழந்தைங்களுக்கு ப்ளே ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய பார்க் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஹால், ஹால்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சன், மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன். அது இல்லாமல் இந்த வீட்டுக்கு என்ன தேவையோ அது ப்ராப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது. நல்ல ஒரு டீசென்ட் கலர் கொடுத்துருக்காங்க. சிம்னி, இங்கே வாஷ் ஏரியா, இந்த பக்கமும் கபோர்ட், மேலேயும் வந்து ஸ்டோரேஜுக்கு நல்ல கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் நீங்கள் வைக்கிற மெட்டீரியல் வந்து வெளியில் தெரியாது, அந்தளவுக்கு அழகாக வந்து ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூம், ஒரு பெரிய ஜன்னல், அதுக்கப்புறம் வந்து இந்த கபோர்ட் கொடுத்துருக்காங்க வார்ட்ரோப் மாதிரி. மேலே ஸ்டோரேஜுக்கு இடம் இருக்குது. இதில் அட்டாச்சு பாத்ரூம் எதுவும் கிடையாது, ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் பாத்ரூம். இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. கட்டில் போட்டதுக்கப்புறம் தாராளமாக ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கும். இங்கே இந்த ஸ்லாப் வந்து கவர் பண்ணி கபோர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் எல்லாமே மஸ்கிட்டோ நெட் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்லாப்ஸ் வந்து அப்படியே கபோர்ட் மாதிரி கவர் பண்ணியிருக்காங்க. டோர் போட்டிருக்காங்க. இதில் attach bathroom, attach bathroom plus geyser எல்லாமே இருக்குது. Four years old. Price என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா. Car parking, open car parking ஐம்பது லட்ச ரூபா. அதுலேயும் ஸ்லைட்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கம்மி பண்ணுவாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்குது. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. இந்த சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேர்த்து சேலுக்கு இல்லை ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணலாம். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.